தூத்துக்குடி மாநகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டு பகுதி மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை சண்முகபுரம் திமுக பகுதி செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான எஸ். சுரேஷ்குமார் வழங்கினார். தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஜீனி, அரிசி, சிறுபருப்பு, நெய், ரவை, வெல்லம், ஏலக்காய், கரும்பு உள்ளிட்ட இருபத்தி ஓரு வகையான பரிசு தொகுப்பு பொருட்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடை மூலம் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி இருபதாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த செல்விஜெர் தெரு, தெப்பக்குளம் தெரு, டி ஆர் நாயுடு தெரு, சிவன் கோவில் தெரு, பெருமாள் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு செல்விஜெர் தெருவில் உள்ள ரேஷன் கடையில் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் சண்முகபுரம் திமுக பகுதி செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான எஸ். சுரேஷ்குமார் கலந்து கொண்டு எழுநூத்தி முப்பத்தி மூணு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். தமிழக அரசு கொரோனா தொற்று காரணமாக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ரேஷன் கடையில் பரிசு தொகுப்பு வாங்க வரும் பொதுமக்களுக்கு கிருமி நாசினி கொடுக்கப்பட்டு முகக்கவசம் வழங்கப்பட்டு பின்னர் அவர்களை சமூக இடைவெளி விட்டு நிற்க வைத்து வரிசையாக பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக இளைஞரணி ராஜா, விக்னேஷ், வட்ட அவைத்தலைவர் கணேஷ் பாண்டியன், வட்ட பிரதிநிதி ராஜா முகமது, வர்த்தக அணி மைதீன், நாகம்மா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.